நவரச நாயகன் கார்த்திக் பக்கம் நெகட்டிவ் மட்டும் தான் இருக்கா? பாசிட்டிவ் சைட புட்டு புட்டு வச்ச ராதாரவி. நவரச நாயகன் கார்த்திக் பத்தி பிரபல இயக்குனரும் நடிகருமான பாரதி கண்ணன் கொடுத்த ஒரு பேட்டி சோசியல் மீடியாவுல சென்சேஷனல் ஆச்சு. அவரை தொடர்ந்து பலரும் கார்த்திக் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பெரும்பாலும் அவரோட நெகட்டிவ் பக்கங்களே இருந்துச்சு. கார்த்திக் கிட்ட திறமையை தாண்டி நல்ல குணங்களே இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுந்த சூழல்ல சீனியர் நடிகர் ராதாரவி அதை பத்தி பேசியிருக்காரு. கோலிவுட்ல 90ஸ்ல ஃபேமஸ் இயக்குனரா வலம் வந்த பாரதி கண்ணன் இப்போ நடிகராவும் கலக்கிட்டு வராரு. அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில நவரச நாயகன் கார்த்திக் கிட்ட 10 லட்சம் ரூபாய் கொடுத்ததாவும், ஆனா அவரு ஷூட்டிங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு சில விஷயங்களை ரொம்பவே ஓப்பனா பேசியிருந்தாரு. அவர் பேசின விதமும் தோரணையும் இணையத்துல வைரலாச்சு. பாரதி கண்ணன் அப்படி பேசினதை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் கார்த்திக் பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்துலயுமே கார்த்திக் பத்தின நெகட்டிவ் பக்கங்கள் தான் அதிகமா இருந்துச்சு. என்ன இது, எல்லாருமே நெகட்டிவ் பத்தியே பேசுறாங்களே, அப்போ நவரச நாயகன் கிட்ட நல்ல குணங்களே இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் எல்லார்கிட்டயுமே எழுந்துச்சு. இந்த நிலையில சீனியர் நடிகர் ராதாரவி கார்த்திக் பத்தி மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் பேசும்போது பாரதி கண்ணனும் டப்பிங் யூனியன்ல மெம்பரா இருக்கிறாரு. அவர் கார்த்திக் பத்தி பேசுனது யதார்த்தமா தான் பேசியிருக்காரு. ஆனா அதை ஏன் இப்ப பேசணும், அப்பவே சொல்லியிருக்கலாமே. கார்த்திக் முத்துராமனோட பையன், அது மட்டும் இல்லாம திறமையான நடிகர், அதனால பேசியிருக்க வேண்டாம். பாரதி கண்ணன் முதல்ல பேசுனது யதார்த்தம் தான். ஆனா அதுக்கு பின்னாடி பேசுனாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே கண்டென்ட்டுக்காக தான் பேசுனாங்க. அவங்க கேட்ட செவி வழி செய்தியத்தான் யூடியூப்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பேசுனது ஓகே தான். ஏன்னா அவர் காதுல கேட்டதை சொல்லல, தனக்கு நடந்த அனுபவத்தை சொன்னாரு. கார்த்திக் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர். நானும் அவரும் சோலை குயில் படத்தை நடிச்சிருந்தோம். இந்நாட்டு மன்னர்கள் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்தப்போ என்னோட நண்பர் ஒருவர்கிட்ட இது நம்ம பூமி படத்தை ரிலீஸ் பண்ண 2.5 லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதை நான் கார்த்திக் கிட்ட நேரடியா கூட கேட்கல, இது அவரோட காதுக்கு போயிருக்கு. உடனே அவர் தன்னோட மேனேஜர் கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து விட்டிருந்தாரு. நான் அவருக்கு நன்றி சொல்ல போன் பண்ணேன். அதுக்கு அவரோ ஏன் பார்ட்னர் நன்றி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டாரு. பணம் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த படத்தோட கோயமுத்தூர் உரிமையையும் வாங்கிக்கிட்டாரு. இப்படி ஏகப்பட்ட நல்ல குணங்கள் அவருக்கு இருக்குது, அதை பத்தி எல்லாம் பேசலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு ராதாரவி.